வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான வீடு. நம்ம சங்கரன்கோவிலில் ஒரு அருமையான டிடிசிபி அப்ரூவ் லேஅவுட்டில் ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. சங்கரன்கோவில் கோவில் கோபுரம், கோவில் பக்கத்திலே ஒரு சூப்பரான ஒரு அருமையான 2.25 சென்ட்டில் பெட்ரூம் ஹால் கிச்சனோட புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தமாக 2.25 சென்ட் இருக்குது. 2.25 சென்ட்டில் ஒரு பெட்ரூமு ஹால் கிச்சனோட ஒரு சூப்பரான ஸ்பேசியஸான ஒரு அருமையான வீடு குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் ஒரு சூப்பரான கார் பார்க்கிங்கோட ஒரு அருமையான வீடு, புது வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா தெற்க பார்த்து அமைஞ்சிருக்கு. கார்னர் பிளாட்டில் இருக்குது. நல்ல ஒரு அருமையான லோ பட்ஜெட் வீடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோடு, நமக்கு வந்து ரோடு இதோட முடியுது. இந்த வீடு வாங்குறவங்க இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீட்டுக்கு பின்னாடியே டோர் போட்டு படியெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம அங்கோடி வந்து இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இது பெட்ரூமு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு பாத்ரூமோட பெட்ரூமு. சங்கரன்கோவிலில் ஒரு டிடிசிபி லேஅவுட்டில் ஒரு அருமையான வீடு. கிச்சனு நல்லா வாஸ்துபடி பார்த்து கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக லைட்டிங் ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வேலை நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி சூப்பராக கொடுத்துருவாங்க. மொத்தமாக 2.25 சென்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அவுட்ரு பாத்ரூமு, டாய்லெட்டு. இங்கிட்ட உங்களுக்கு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் உள்ள இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இடத்தோட கிழக்கு பக்கம் இடம் இருக்குது. நம்ம ஒரு கார் ஓட்டுறதுக்கு இல்லைன்னா ஒரு ஏற்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இடத்த. பின்னாடி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கை சூழலில் ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு வயல்வெளியாக இருக்கும். நல்ல ஒரு இயற்கை காற்றுக்கு சூப்பராக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ரேட்டுக்கு பேசி ஃபைனல் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.